sonia gandhi இந்திய பிரஜையாக இல்லாமல் இருந்தது இந்தியாவின் சாபக்கேடு தான் நான் நினைக்கிறேன். அவர் இந்திய பிரஜையாக இருந்திருந்தால் மறுபடியும் சொல்கிறேன், இந்தியாவின் தலையெழுத்து வேறு மாதிரி மாறி இருக்கும். sonia gandhi யோட செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அந்த அனுபவம், அந்த அந்த ஒரு தீட்சண்யம், அந்த ஒரு ஃபோக்கஸ்டாக செய்தியை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வைப்பது, அது rahul gandhi கிட்ட இல்லை. இந்திரா காந்திக்கு பிறகு மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த தலைவராகத்தான் sonia gandhi இருக்காங்க. ராஜீவ்காந்தியை கூட அந்த லிஸ்ட்டில் நான் சேர்க்கிறேன். ராஜீவ்காந்தியை கொண்டது விடுதலை புலிகள் தான், LTT தான், பிரபாகரன் தான் அதில் தேடப்படக்கூடிய இன்னைக்கு முதல் குற்றவாளி. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் இருந்தால் தான் கவர்மெண்ட் ஒழுங்காக இருக்கும். யாருக்காவது மெஜாரிட்டியை கொடுத்தீங்கன்னா காங்கிரஸ் எப்படி 30-40 வருஷம் இந்தியாவை நாசம் பண்ணுச்சோ அந்த மாதிரி 10 வருஷமா மோடி நாசம் பண்ணின்னு இருக்கான். நான் சந்திரபாபு நாயுடு நிதிஷும் நம்பி மோடி இல்லை, மோடியையும் அமித்ஷாவையும் நம்பி தான் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் இருக்காங்க. மனிதர்களை தான் அம்பானி கொள்ளடிக்கிறாருன்னா விலங்குகளையும் கொள்ளடிக்கிற அளவுக்கு கொண்டு போய் நீ கையில் விட்ட. அவன் வரான்னா, அம்பானிக்குள்ளே வரான்னா யானைங்களை கொண்டு வந்து வரவேற்கிறதுக்கு நிறுத்திடுவாங்களாம் மணிக்கணக்கில். அவன் வரும்போது யானை காலை தூக்கி. It's a torture for animals.
Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முனைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
sonia gandhi யோட செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அந்த அனுபவம், அந்த அந்த ஒரு தீட்சண்யம், அந்த ஒரு ஃபோக்கஸ்டாக செய்தியை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வைப்பது, அது rahul gandhi கிட்ட இல்லை. ஸோ இந்திரா காந்திக்கு பிறகு மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த தலைவராகத்தான் sonia gandhi இருக்காங்க. ராஜீவ்காந்தியை கூட அந்த லிஸ்ட்டில் நான் சேர்க்க மாட்டேன். sonia gandhi இந்திய பிரஜையாக இல்லாமல் இருந்தது இந்தியாவின் சாபக்கேடு தான் நான் நினைக்கிறேன். அவர் இந்திய பிரஜையாக இருந்திருந்தால் மறுபடியும் சொல்கிறேன், இந்தியாவின் தலையெழுத்து வேறு மாதிரி மாறி இருக்கும். மோடி மாதிரி ஒரு தலைவரை இந்தியா பார்த்திருக்காது.
ஆனால் இந்த இடத்துல மன்மோகன் சிங்கை விட ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா ராஜீவ் காந்தி தானே. அவர் பாட்டுன்னு ஒரு ஃபீல்டில் இருந்தார். அவர் கட்டாயமாக கூட்டு வந்து வச்சிருந்தோம். அவர் கொண்டு வந்து அவர் வச்சிருந்த பிளான்ஸுமே ஒரு சில ரொம்ப என்லைட்டடான பிளான்ஸ், ரொம்ப ஐடி ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய பிளான் பண்ணியிருந்தார். அதனால தான் இன்டர்நேஷ்னல் ஒரு இது பண்ணி தான் அவங்களை கொண்டுட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம்.
அதெல்லாம் சார் கான்ஸ்பிரசி தியரிஸ். அதெல்லாம் வந்து ராஜீவ்காந்தியை கொண்டது விடுதலை புலிகள் தான், LTT தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பிரபாகரன் தான் அதில் தேடப்படக்கூடிய இன்றைக்கும் முதல் குற்றவாளி. அவர் இறந்துட்டார், அதனால் போச்சு அந்த கேஸு. இதை யாராவது மறைப்பவர்கள், கதை புதிதாக கதை அளப்பவர்கள் வந்து பாவம் ஒன்று விஷயம் தெரியாமல் பண்ணுவாங்க, அல்லது வந்து உள்நோக்கத்துடன் பண்ணுவாங்க. இதில் வந்து பெரிய பெரிய கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் சொல்கிறது வந்து புலியை காப்பாற்றுறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய புலி பெயரை சொல்லி பொழப்பு நடத்தக்கூடிய எலிகள் செய்யக்கூடிய காரியம் அது. அதனால் அது வந்து முடிஞ்சு போன விஷயம் அது.
மரணம் தவிர்த்துட்டாலும் அவர்
அவர் கொண்டு வந்த சாதனைகள் நீங்கள் சொன்னது மாதிரி இதற்கான விதைகளை அவர் 80களின் மத்தியில் ஊன்றினார். 84, 89. அதன் பிறகு 89லேருந்து 2014 யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் 25 ஆண்டுகள் இந்தியா இருந்தது தான் இந்தியாவோட வளர்ச்சிக்கு மிகப்பெரியதொரு அடித்தளமாக அமைந்தது. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் இருந்தால் தான் கவர்மெண்ட் ஒழுங்காக இருக்கும். யாருக்காவது மெஜாரிட்டியை கொடுத்தீங்கன்னா காங்கிரஸ் எப்படி 30-40 வருஷம் இந்தியாவை நாசம் பண்ணுச்சோ அந்த மாதிரி 10 வருஷமாக மோடி நாசம் பண்ணின்னு இருக்கார். இந்தியாவோட மிகச்சிறந்த காலகட்டம் என்பது 89லேருந்து 2014 வரைக்கும் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத காலகட்டம். என்னைக்கு பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டியை தூக்கி கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கே இந்தியா சர்வநாசமான பாதையில் பயணிக்க தொடங்கிவிட்டது. இதோட விதைகளை ஐடி ரெவல்யூஷன்லாம் அவர் போட்டது. ஆனால் அதன் பிறகு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் 96, 91, 96, அதன் பிறகு 2004, 14 இந்த காலகட்டத்தில் நன்றாக வேரூன்றப்பட்டது. வாஜ்பாய் ஆட்சி காலத்திலும் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. அதையும் நாம் வந்து அவங்க கான்ட்ரிபியூஷனையும் மறுக்க முடியாது.
நிச்சயமா இந்த ட்ரேடு மேனுஃபேக்சரிங் செக்டர்லாம் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு இந்த கோல்டன் பாலிசி ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக தான்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அதனால் வந்து மெஜாரிட்டியை கொடுக்காம இருந்ததால தான் அவங்க தப்பிச்சாங்க. இன்றைக்கி வந்து வாஜ்பாய்க்கு இருந்த அந்த 150 சீட்டு தான் இன்றைய பிஜேபிக்குன்னா மோடி தலைவர் கிடையாது. கட்கரியோ ராஜ்நாத் சிங்கோ தான் தலைவராக இருந்திருப்பார். இந்த அளவுக்கு அவங்க RSS அஜெண்டாவை புஷ் பண்ணியிருக்க முடியாது. இன்றைக்கி அந்த அளவுக்கு RSS அஜெண்டாவை புஷ் பண்ண முடிஞ்சதுக்கு காரணம் தனி மெஜாரிட்டி, 10 ஆண்டுகள் தனி மெஜாரிட்டி. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வந்து 240 சீட்டு, வெறும் 30 சீட்டு தான் துண்டு விழுது.
மோடியோட அந்த ப்ரொஜெக்ஷன்.
அதனால் பழைய ஆட்டத்தை தான் அவங்க மறுபடியும் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகவே இது ராஜீவ்காந்தி காலத்தில் இந்த விதைகள் ஊன்றப்பட்டாலும் அதற்கு பின்பு வந்து 25 ஆண்டுகளில் Congress, BJP, third front government எல்லாருமே போட்ட விதைகள் தான் இன்றைக்கி இந்த அளவு வளர்ந்து நிற்கிது.
இதை தாண்டி இப்போ வர கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப டீப்பாக எடுத்துக்கிறதில்ல, ஜஸ்ட் வெறும் அறிக்கையோட கடந்துட்டு போயிடுறாங்கன்ற மாதிரி தான் பார்க்கணும் சார். எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள் யாருமே டீப்பாக ஒரு விஷயங்கள் பேசுற மாதிரி தெரியல.
இல்லை, காங்கிரஸ் பேசுதுங்க. இப்போ ஸ்டாலின் கூட இங்கே பேசுகிறாரு. ஆனால் வந்து ஃபோக்கஸ்டாக இந்த சோனியா காந்தியோட இந்த ஒரு கட்டுரை வெளிப்படுத்துகிற மாதிரி இங்கே ஸ்டாலினால் பேச முடியல. புதிய கல்விக் கொள்கையை தமிழகம் வந்து எதிர்க்குது, உறுதியாக எதிர்க்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவன் 10 2030 அச்சீவ் பண்ணணும்னு சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே அச்சீவ் பண்ணிட்டோம்.
அச்சீவ் பண்ணிட்டு
அப்போ இந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் வந்து நம்ம லெவலுக்கு அவன் வளராமல் அவன் லெவலுக்கு காலை பிடிச்சி கீழே இழுக்கிறான், நம்மளை பட்டினி போட்டு சாவடிக்கிறான், ஃபண்டு கொடுக்க மாட்டேன்றான். இவையெல்லாம் வந்து ஏற்புடையவை அல்ல. புதிய கல்விக் கொள்கை என்பது வந்து பிற்போக்குத்தனமானது தமிழகத்தை பொறுத்தவரையில் என்று இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் கருதுமையானால் அவர்களை அவர்கள் போக்கில் விடுவது தான் சரியாக இருக்குமே ஒழிய எல்லாரையும் கட்டி ஆளுவதும் ஒற்றைத்தன்மையை நிறுவ விரும்புவதும் ஏற்புடையதல்ல.
டார்கெட் ஒன்று தான், அந்த வழின்றது உங்களோட இஷ்டன்ற மாதிரி வச்சுப்பாரு.
டார்கெட் ஒன்று தான். ஆமாம், இதை எல்லா மாநிலங்களும் எதிர்க்கணும். என்ன கேட்டிங்கன்னா வந்து இன்றைக்கி சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நினச்சாங்கன்னா இதை முழுக்கும் கொண்டு வந்துடலாம் வழிக்கு. ஆனால் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடும் நிதிஷும் நம்பி மோடி இல்லை, மோடியையும் அமித்ஷாவையும் நம்பி தான் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் இருக்காங்க இன்னைக்கு. ஏன்னா அவங்களுடைய அந்த மத்திய அரசாங்கத்தோட உதவி இல்லைன்னா அவங்களால மாநிலங்களை ரன் பண்ணவே முடியாது.
எக்கச்சக்க நிதி நெருக்கடி இருக்காங்க.
கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்குது.
ஆனால் அப்படி இருக்கிறப்போ இப்போ டீலிமிட்டேஷன் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி தானே கொடுத்துருந்தாரு, எங்களை பாதிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
ஆனால் அடுத்து என்ன செய்ய போறான்னு தெரியல. வெளிப்படையாக இன்னைக்கு ஸ்டாலின் கூட்டின கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு வந்து கருத்தை தெரிவிச்சிருந்தாருன்னா இந்த மோடி அரசாங்கத்தோட போக்கே வர மாதிரி மாறி இருக்கும். யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா.
டிடிபி மட்டும் கலந்துக்கிட்டு சந்திரபாபு நாயுடு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருந்தார், இல்லை நாயுடு கலந்துக்கல அவருடைய மகன் அனுப்பியிருந்தார். ஃபுல் சப்போர்ட்டு ஸ்டாலினோட முயற்சிக்கு ஃபேர் டீலிமிட்டேஷனுக்குன்னு தெலுங்கு தேசம் பார்ட்டி டிடிபி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்ததுன்னா இந்நேரம் இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு கலகம் ஏற்படும்.
ஸ்டாண்ட்
மோடி அரசு பின்வாங்கி இருந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி அவர் செய்ய மாட்டேன்றார். ஏன்னா அவருக்கு நெருக்கடிகள் இருக்குது. அவர் இன்னும் கொஞ்சம் துணிஞ்சு போகணும். அவர் மேலே ஏற்கனவே வழக்குகள்லாம் இருக்குது, அதை டைட் பண்ணாங்க, அந்த கேஸ் எல்லாம் இருக்குது, அதையும் வச்சு தான் இவங்களுக்கு பார்க்குறாங்க.
இந்த அமராவதி கேஸ்ன்றதே நிறைய இருக்கு.
அதனால் இது ஒரு இது மட்டும் இன்னும் ஒரு 20 சீட்டு மோடிக்கு குறைஞ்சிருந்ததுன்னா இந்த தலையெழுத்தே மாறி இருக்கும். அப்போ கண்டிப்பாக இன்க்ளூசிவ் வேணும்ன்ட்டு ராஜ்நாத் சிங்கோ கட்கரியோ கொண்டு வந்திருப்பாங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்திருக்கும். 99 2004 மாதிரி இருந்திருக்கும். ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடச்சிருக்கும் இந்தியன் பாலிடிக்ஸ்க்கு. இன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்க வரைக்கும் தான், இருக்கும்போதெல்லாம் மட்டும்தான் இந்தியா வளர்ந்துருக்கு. எந்த கட்சிக்கு தனி மெஜாரிட்டி கொடுத்தாலும் அது சர்வாதிகாரத்திலையும் ஊழல்லையும் லஞ்ச லாவண்யத்திலையும் அதுலேயும் தான் போய் முடியுது.
2009லேருந்து 14 வரைக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட் மாற்றினது இந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
எஸ் எஸ் எஸ்,
ஸ்பெக்ட்ரம் இருந்து கோல்ட்ல இருந்து எல்லாத்துக்கும். ஆனால் அதே மாதிரியான விஷயங்கள் வந்து பிஜேபியும் பண்ணுது. ஆனால் யாருமே அதை நோட்டீஸ் பண்ணுறதில்ல, யாருமே அதை கொஸ்டின் பண்ணுறதில்ல மாதிரி விஷயங்கள்.
அதுதான். ஏன்னா இன்றைக்கி அப்போசிஷன் கொலாப்ஸு, மீடியா வந்து டோட்டலாக கார்பரேட்டைஸ் மீடியா வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. கம்ப்ளீட்டாக அவங்க கண்ட்ரோலுக்கு மீடியா போயிடுச்சு. அதனோட பலனை நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம். இங்கே இது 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 எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊழலை விட அதிகமாக இன்றைக்கி ஊழல் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ ஸ்பெக்ட்ரம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலோகேஷன்ல மிஸ்டேக் அப்படின்னாங்க.
ஆமாம், மொத்தமாக விற்றுட்டு போட்டான், நாட்டையே விற்றுட்டு போட்டான்ல நீ.
ஏர்போர்ட்டே அது மாதிரி அலோகேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதே மாதிரி டெம்பரவரியா ஒரு ஏர்போர்ட்டுக்கு இன்டர்நேஷனல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க, அதுவும் ஒரு பணக்காரரோட கல்யாணத்துக்காக.
ம்,
இதெல்லாம் எப்படி? அதே மாதிரி ஒரு பிரைவேட் ஒரு ஜூவை வந்து ஒருத்தர் உருவாக்குறாரு, அதுல பாதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே என்டேஞ்சர்ட் அண்ட் எக்ஸ்டிங்க்ட் ஸ்பீஷிஸ் அதெல்லாம் கொண்டு வந்து உருவாக்குறாரு.
ஆமாம்,
ஒரு பிரைம் மினிஸ்டர் அதில் போய் திறந்து வச்சுட்டு வர்றாரு.
எல்லாமே சட்டத்தை மீறுறதான்,
இது எல்லாமே டோட்டல் வயலேஷன். ஆனால் இது யாருமே பேசுறதே கிடையாது, குளோரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாமே பேசுறது இல்லை. ஏன்னா அப்போசிஷன் கொலாப்ஸு, மீடியாவுக்கு ரோல் இல்லை. மீடியா மொத்த மீடியா அவன் கண்ட்ரோல் எடுத்துட்டான். மனிதர்களை மட்டும் இல்லை, விலங்குகளையும் விட்டு வைக்கல. என்டேஞ்சர்ட் ஸ்பீஷஸை கொண்டு போய் நீ எப்படா ப்ரைவேட் ஜூவில் கொடுப்ப நீ? அவனுக்கு அம்பானிக்கு விலங்குகளை கூட மனிதர்களை தான் குத்த ப்ரைவேட் நடத்தணும்.
ஜூவை முதல்ல ஏன் பிரைவேட் நடத்தணுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
மனிதர்களை தான் ஆமாம் ஆமாம் அது அம்பானி கொள்ளடிக்கிறாருன்னா விலங்குகளையும் கொள்ளடிக்கிற அளவுக்கு கொண்டு போய் நீ கையில் விட்டுட்ட, ஒன்றும் பண்ண முடியல உன்னால். ஆனால் அதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கலில் தான். அதாவது இந்திய வரலாறுலேயே மிக மோசமான ஊழல் நிறைந்த காலகட்டம் என்பது இப்போ இருக்க காலகட்டம் தான்
ஏன்னா சிங்கமும் புலியோ தனிநபர் வளர்க்கக்கூடாதுன்ற ரூல்ஸ் எல்லாமே இருக்கு.
இருக்குது.
அப்படி இருக்கிறப்ப ஒரு ஜூன்றது ஒரு பிரைவேட்டாக
ஜூன்றது இப்போ ஜூ வந்து இப்போ நீ ப்ரைவேட், சரி ப்ரைவேட்டுக்கு நீ ஜூ கொடுக்குறன்னா என்டேஞ்சர்ட் ஸ்பீஷஸ் எப்படி கொடுப்ப நீ? என்டேஞ்சர்ட் ஸ்பீஷஸை கவர்மெண்ட் தானே ப்ரொடெக்ட் பண்ணணும்.
இது கோசாலை அந்த மாதிரி நீ அனுப்புகிற யானைங்களை மெயின்டைன் பண்ணுற மாதிரி அனுப்புகிறேன்னா அது வேறு.
அந்த மாதிரி அது வேற, அது வேற. அது வந்து செத்து போகிற லெவலில் இருக்க அனிமலை பராமரிக்கிறதுன்றது வேற. என்டேஞ்சர்ட் ஸ்பீஷஸை கவர்மெண்ட் மட்டும் தானே பராமரிக்கணும். ப்ரைவேட் செக்டருக்கு எப்படி நீ கொடுப்ப? அதில் எவ்வளவு விதிமீறல்கள்,
அதுவும் ஒரு தனியார் முதலாளி ஒரு ஜெயின்ட்ன்றப்போ அவன் நம்ம பாசிட்டிவான ஃபேக்குக்கு இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவான்றதை எப்படி ஒரு நம்ம இது பண்ண
எப்படி இது பண்ண முடியும்? அங்கே அவ்வளோ அட்டுழி நடக்குதுன்றாங்க அந்த ஜாம் நகரில். அவன் வரான்னா, அம்பானி புள்ள வரான்னா யானைங்களை கொண்டு வந்து வரவேற்கிறதுக்கு நிறுத்திடுவாங்களாம் மணிக்கணக்கில். அவன் வரும்போது யானை காலை தூக்கிட்டு நிற்கணும். It's a torture for animals. அவ்வளோ நடக்குது இன்றைக்கி அங்கே. எவ்வளோ அனிமல் வெல்ஃபேர் ஆக்டிவிஸ்ட்லாம் வந்து இப்போ கூட சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்தெல்லாம் கூட ஃப்ளாக்டு it. இது எவ்வளோ தப்பு நடக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது கவலையே கிடையாது அவங்களுக்கு. அது கவலையே கிடையாது, அதை பற்றியும் கவலை கிடையாது. மனிதர்களை மட்டும் இல்லை, விலங்குகளையும் நான் தான் கட்டுப்படுத்துவேன்றான். மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகளும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், நான் சொல்கிறத கேட்டு ஆடணும். எப்போ இந்த புத்தி வருதோ, நார்சிஸ்ட் காம்ப்ளெக்ஸில் தன்னைத்தானே பார்த்து ரசிச்சுக்கிறது தானே. சிங்கத்து பக்கத்தில் போய் உட்காந்துன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறது. இப்போ எவனா செய்வானா இதெல்லாம்?
இந்த நாட்டுக்கு தான் தேவையான மணிப்பூர் மாதிரியான ஒரு விஷயங்களோ எங்கேயாவது பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் போய் நின்னா சரி ஓகே இதெல்லாம்
என்ன தேவை அது? மணிப்பூர் போக முடியல, சிங்கம் புலியோட போய் ஃபோட்டோ எடுத்துருக்கீங்க. கண்ணாடி பின்னால் இருக்க சிங்கம் ஏன் உள்ளே போய் உட்காந்து எடுத்துக்கிறது? இந்த புலியை வெளியில், சிங்கத்தை வெளியில் விட்டு அது பக்கத்தில் வந்து எடுத்துக்கோங்களேன் ஃபோட்டோ. இது என்ன, இதெல்லாம் ஒரு பெருமையா?
அதுக்கப்புறம் யாராவது கமெண்ட்ல வந்து எங்க ஜி வந்து சின்ன வயசுல முதல்ல எல்லாம் பிடிச்சி விளையாண்டாருன்னு போட போறாங்க.
போட போகிறாங்க. ஆமாம், சின்னதுலேயே முதலே புடிச்சு வந்துட்டார் வீட்டுக்கு. முட்டாளாகிறது ஒரு அளவே இல்லாமல் போச்சு. அதோட விளைவு தான் நீங்கள் இங்கே வந்து நிற்குது.
இல்லை சார், ஸ்கூல் லெவலில் கொண்டு போறாங்களா? புல்புல் பறவை மேலே சாவர்கர் பறந்தாருன்ற மாதிரி விஷயங்கள் ஸ்கூல் லெவலுக்கு கொண்டு போறதுலாம்
அப்சல்யூட் நான்சென்ஸுங்க. அப்படிலாம் அதில் ஒன்றும் எங்கேயுமே புக்லேயும் கிடையாது, இதுலேயும் கிடையாது. சாவர்கர் வாஸ் ஃப்ரீடம் ஃபைட்டர், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் வாழ்க்கையில் வந்து ரெண்டு பாகம். முதல் காலகட்டத்தில் அவர் மிகப்பெரிய தியாகியாக இருக்கார், சுதந்திர போராட்டத்தை தியாகியாக இருக்கார். அவருடைய 1857 புக்கு எரிமலைன்னு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு தேசபக்தன் தான் சாவர்கர். பிற்காலத்தில் 30களுக்கு பிறகு 40களுக்கு பிறகு அவருடைய பாதை முழுக்க முழுக்க 30களுக்கு பிறகே மாறுது. அதன் பிறகு மதவாதம் சார்ந்ததாக மாறுது.
மதவாதம் சார்ந்த விஷயங்கள்ல
புல்புல் பறவையில் அவர் போனார்லாம் அவர் எங்கேயுமே எழுதலை. அது இவனுங்க பண்ணுற வேலை. இது வந்து முட்டாள்தனத்தின் உச்சம்.
ரொம்ப குளோரிஃபை பண்ண ட்ரை பண்றாங்களோன்றது பார்க்க
அது ரொம்ப தப்பு இல்லை. இப்போ வந்து முதல்ல பிளாஸ்டிக் சர்ஜன் பிள்ளையார் தான் பேசினார்ல மோடி 2014 ஆட்சி வந்தப்போ, தும்பிக்கைன்றது
அதெல்லாம் விட ஹைலைட்டே நானே பயாலஜிக்கலாக பிறக்கலான்ற விஷயம் பேசுனது ரொம்ப டாப்.
நான் பயாலஜிக்கலாக பிறக்கலாம் ஒருத்தனால சொல்ல முடியுதுன்னா இதை விட ஒரு முட்டாள்தனம் இந்த நாட்டில் ஏதாவது இருக்க முடியும்? அதையும் மக்கள் ஏற்றுக்கிறாங்க, ஓட்டு போடுறாங்க. இது எங்கே போய் அடிச்சுக்கிறது? எங்கே போய் அடிச்சுப்பீங்க? ஜனங்க ஓட்டு போட்டு 240 சீர் கொடுத்தாங்க, இந்த ஜனங்களை என்ன சொல்லுவீங்க?
கும்பமேளாவில் எவ்வளோ டெத்துன்னு கேட்டால் ஸ்டாட்ஸ் இல்லை அப்படின்னு, ப்ராப்பரான ஸ்டாட்ஸ் கிடையாது.
ஆமாம், இது ப. சிதம்பரம் சொன்ன மாதிரி NDA government no data alliance government, the kill the statistics. இதுதான்.